கிருஷ்ணராயபுரம் அருகே வீரணம்பட்டியில் காளியம்மன் கோயில் திருவிழாவின் போது இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சனையில் சமரசம் ஆகிய பின்பும் ஒரு தரப்பினர் மீதான வழக்குகளை மாவட்ட நிர்வாகம் ரத்து செய்யாததால் கோவில் குடிப்பாட்டுக்காரர்கள் 8 கிராமத்தை சேர்ந்தவர்கள் மக்களவைத் தேர்தலை புறக்கணித்து 500க்கும் மேற்பட்ட வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே வீரணம்பட்டியில் கடந்த 9 மாதங்களுக்கு முன்பு ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருவிழாவில் இரு தரப்பினரிடையே வழிபாடு செய்வதில் பிரச்சினை ஏற்பட்டது. இதனை அடுத்து குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் கோவிலை பூட்டி சீல் வைத்தார். கோவிலை திறக்கக் கோரி ஒரு தரப்பினர் பல்வேறு போராட்டங்கள் நடத்திய நிலையில் மாவட்ட ஆட்சியர் எஸ்பி முன்னிலையில் இரு தரப்பினரிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் கோவிலை திறந்து இரு தரப்பினரும் வழிபாடு செய்ய ஒப்புக் கொண்டதாகவும் ஒரு தரப்பினர் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்வதாக கூறியதன் பேரில் அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு சமரசம் செய்து கொண்டனர். மாவட்ட நிர்வாகம் வழக்குகளை ரத்து செய்வதாக கூறி 9 மாதங்களுக்கு மேலாகியும் ரத்து செய்யாமல் தற்போது வரை இருப்பதால் படித்த இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு வேலை செய்ய செல்பவர்கள் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இளைஞர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு வழக்குகளை ரத்து செய்வதாக கூறிய மாவட்ட நிர்வாகம் தற்போது வரை ரத்து செய்யாததால் இந்த மக்களவைத் தேர்தலை வீரணம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள 8 கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் புறக்கணிப்பதாகவும் அதனை முன்னிட்டு தங்களது வீடுகளில் கருப்பு கொடியினை கட்டி அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். கோவில் திருவிழாவின் போது இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சினை சுமூகமாக முடிந்த நிலையில் ஒரு தரப்பினர் மீது போடப்பட்ட வழக்குகளை மாவட்ட நிர்வாகம் ரத்து செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதால் மக்களவைத் தேர்தலை புறக்கணிப்பதாக கூறிய 500க்கும் மேற்பட்ட வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.